எங்கள் வீட்டில் thaladeepavali celebration பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
ஏன்னா நான் வந்து கன்சீவாக இருந்தேன்.
கன்சீவ் ஆனதை மறைச்சிட்டோம்.
வீட்டுக்கு தெரியாதா?
ஆமாம், இல்லை தீபாவளி கிட்டே வந்துருச்சு.
ம்.
அப்படி முன்னாடியே தெரிஞ்சால் thaladeepavali நடக்க முடியாதுல்ல, அதனால மறைச்சிட்டோம்.
ஓ!
அதுக்கப்புறம் எல்லாமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறோம் தலை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ட்டு.
அதான் அந்த பர்ச்சேஸ்க்காக வெயிட்டிங் மாப்பிள்ள. சொல்லுங்க.
அதனால் thaladeepavali ரொம்ப வெயிட் பண்ணேன்.
உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருந்தா thaladeepavali மேல? ஏன்னா கன்சீவ் ஆனது கூட சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு thaladeepavali எதிர்நோக்கி காத்திருந்தீங்களா? என்ன காரணம்?
ஆ ட்ரெஸ்ஸு, இந்த ரிங்கு, அது பலகாரம் அதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
ரொம்ப எதிர்பார்ப்பு. நல்லா தான் போச்சு தீபாவளி.
என்னெல்லாம் போட்டாங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சாங்க?
அதெல்லாம் விட அவருக்கு என்ன ஃபஸ்ட்டு சமைச்சிங்க அதை சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு அவர் ஏந்து கேட்குற கொஸ்டினே சார்.
என்ன சமைச்சீங்கன்னு?
மட்டன் எல்லாமே சமைச்சோம் சார். மறுநாள் வந்து எங்களுக்கு நோன்பு இருக்குது, அதனால நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இவருக்காகவே நாங்கள் நான்வெஜ் செஞ்சோம்.
அப்புறம் நைட்டு தான் நல்லா என்ஜாய்மெண்ட்டு. ஆக்சுவலாக மொட்டை மாடிக்கு போனேன்.
ஆ.
சரி தீபாவளி தானே லைட்டாக
புரிஞ்சு புரிஞ்சிருச்சு. ஆ.
மொட்டை மாடியில் இப்படி தான் சார் நாட்டினேன்.
ஆ.
மாமியார் வந்துட்டாங்க சார் மேலே.
ஆ.
கை.